அட உன வாதி ராஜ தூக்கி போவான். ஓத்தா என்ன ஒரு பத்து போட்டா உன்ன மைமா பேரு தாண்டா அஞ்சலா. பாடு திரும்ப பாடு பாடு. மைமா பேரு தாண்டா அஞ்சலா.
நானா பாடு பண்ணுவேன்னா நானா பண்ணுவேன்னா பாட பாடு
ஆ பாடு. ஐயோ ஐயோ ஐயோ, மைமா பேரு தாண்டா அஞ்சலா.
கபில புந்துட்டான்.
மேல மேல மேல.
தப்பா நினைக்காதாச்சம்மா, கீழே இறக்கிட்டு இருக்கிறேன்.
ஆ கீழே இறங்கிட்டியா?
நான் ஒரு தொத்து வாய் முண்டா ஆ ஏதோ புலால ஆச்சு விட்டுக்கிறேன்.
நீ மூஞ்ச பத்தியா?
வாயை மூட்டு சூத்தாலேடா பேசுவாங்க.
ஏய்
என்ன ஏ நேடா என்ன
தாவா ஏ எஜமாண்டா
பார்த்தா சாமான் தான்.
ஓத்தாவா? அவன் சொல்றாதுக்கு நீங்களா சிரிக்கிறீங்க. ஓத்தாவா?
ஏய் அடங்க என்ன பண்ணுவா?
ஐயோ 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 ஐயா, ஏ எஜமாண்டா எஜமாண்டா,
எத்தனை போய் வைப்பா வாயில. ஏய் என் சாமான் தான் போடியா
நான் நான் உன் சாமா.
வேற என்ன
நான் தான் ஆத்தாவோட வரேன். எங்க ஆத்தா என்னடா பாவத்தை பண்ணாடி.
பார்த்துட்டா என்ன
மேடைக்கு மேடை எங்க ஆத்தாவை வேற கூப்பிடுறேன். யூடியூப்ல பார்த்து காரி கூட வீட்டுக்கு போற மாமா.
மொழி வாங்கிக்கிறான்.
ஆமா எங்க போற?
என்ன என்ன தாட்டாட வந்து போட
என்ன போற? ஆத்தாடா
வர முடியாது.
ஆத்தாடா எவையா
ஏ அங்க ஏன்டா பார்த்து பேசிக்கிறப்ப?
அப்பா எங்க
அங்க ஏன்டா பாப்பா?
ஆடு ஓட்ட வர முடியாதா?
இல்ல மாடு ஓட்டம். அவன் மூஞ்சி அவனு பாடுறா, செனக்குரங்கு சூத்தா ஆட மூஞ்சி பார்த்துக்கிறான் பாடுறான் மூஞ்சி அவனு.
என்னடா தேவடியா பசங்களை கட்டி என்னடா பண்ண பாடு?
அவன் எம்மா பையன் என்னை பார்த்து ஓத்தான்னு கேட்கறான்டா. அவன்
உன்னை பார்த்தா
என்ன பார்த்து தாண்டா கேட்கறான்.
இந்த பையனா என்னன்னு கேட்டான்.
எம்மா பையன் அவன் ஓத்தான்னு கேட்கறான்டா. அவன் என்ன பார்த்து கேட்கறான்டா.
இந்த பையனா என்னன்னு கேட்டான்.
இந்த பையன் தானே கேட்கறான். ஓத்தான்னு கேட்கறான்.
இந்த பையனா கேட்டா உன்னை பார்த்தா என்னன்னு கேட்டா.
இந்த பையன் தான் கேட்கறான். என்ன பார்த்து கேட்கறான்டா. ஓத்தான்னு கேட்கறான்.
உன்னை பார்த்தா கேட்டா இந்த பையனா என்னன்னு கேட்டான்.
என்ன பார்த்துடா இந்த பையன் தான். அவனாவது ஒரு முறை கேட்டான்டா. என் வாயால பத்து முறை
கோபப்படாத, நான் கேட்கறேன்.
ஏய்
எங்க வா. அவங்க சர்வீஸ் உன் வயசா இருக்குமா?
பார்த்தா பேசுற மரியாதை கத்துக்க.
உனக்கு பார்த்தா ஏய் என்ன தெரியல உங்களுக்கு உட்கார
என்ன அடங்காத்த உன்னதான்டா. என்னடா பண்ணுவா?
ஆட்டாத பையன்.
உம்மால நாலு எலும்புல மெருகிருவாரு.
பார்த்தா பேசுற சூத்து அறுத்துருவேன்.
அறுத்து சூப்பு வச்சு கொடுத்துட்றாங்க. மூஞ்ச பிரச்சனை நல்லா ஒய் நெறி மூஞ்சி.
பார்த்தா ஊ மூஞ்ச பார்த்தடா. முக்குட்ல வந்து தேங்காய் வாத்த மூஞ்ச வச்சுக்கின்னு.
அடங்க. என்ன மச்சான் அடிப்பா படுத்து.
மச்சான்,
அட யார் அவன் கேக்குறான் அவன்
ஏய் அட்டாடா
ஏய் ஆத்தாடா போடா.
வர முடியாதா?
ஆமா என்ன துட்டா?
துட்டுமா துட்டு. கலைதேவி நாடக மன்றத்துல கட்டு கட்டா பணம் கொடுத்து வச்சிருக்கிறோம்.
ஆடங்க தேவை கொடுத்தா.
கட்டு கட்டவா?
கட்டு கட்டாடா, கட்டு கட்டா ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபாய்.
எவ்வளவு கொடுத்துக்கிற? எவ்வளோ? ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய் கட்டு கட்டு கட்டா.
வெறும் பத்து ரூபாய் தானா கொடுத்துக்கிறேன்டா.
எந்த கோயில உட்காந்து என்னவோ பாடு வம்பு வச்சு
ஏய்
வேற உள்ள சண்டை.
பணத்தை கொடுத்துட்டு ஓடிப்போ.
ஏய் பணத்தை யாரண்டா குத்தா? பணத்தை யாரண்டா குத்தா?
கலைதேவி நாடக மன்றத்தில் அடிக்க வேண்டும் என்று வீட்டுக்கு வந்தேன்.
ஆ
வந்து பார்த்தா நீ ஆள் இல்ல. ஓத்தா.
டேய் யார மாத்தான்றா?
உங்க அம்மாடா, உங்க அம்மாவை பார்த்து, உங்க அம்மாடா.
அப்படி மரியாதையா சொல்லு.
மம்மி மம்மி
ஆ அப்படி சொல்லி குடுறா.
எவனுக்கு அவன வேலை வாங்கு.
வந்தா தானே. ஏய் பணத்தை யாருன்றா குத்தா?
ஏய் உங்க அம்மாவை பார்த்தேன், பணத்தை உங்க ஆத்தா காட்ட கொடுத்தண்டா.
ஆ ஆ
சாட்சி யாராவது?
இது இத பார்த்திருந்து உன் பொண்டாட்டி காமினி
ஆ
நான் யாரு?
காமினி.
உன் பொண்டாட்டி காமினி.
என்ன சொன்னா?
டேய், உன் பொண்டாட்டி நல்லா காமினி.
அதான் என்ன
என்ன காட்டுறான்னு உனக்கு தான் தெரியும்.
அது விட கிடையாது, இதுக்கு சாட்சி உன் பாட்டி கோணக்காளிடா.
ஏய் யாரு? ஏன் பாட்டி? ஏய் பணத்தை எங்க அம்மா வந்து கொடுத்த.
அம்மா மாண்டே.
வாத்தாட கொடுத்த.
இதுக்கு சாட்சியம் பொண்டாட்டி காமினி. பார்த்தா இவனுக்கு ரெண்டு பேரு.
ஆமாண்டா, ஆமா கோணக்காளி.
இது கூட இல்லாத எங்க ஆயா கோணக்காளி. பார்த்தா இவனுக்கு மூணு பேர் தானே. அவளை கொண்டு வந்து அடிச்சுக்கிடா.
ஐயோ,
பணத்தை அவளோட கொடுத்து யான் சூத்த ஏன்டா கேட்பீங்க? என்ன மூணு பேர் ஆஃபர்.
மூணு பேருமா ஓயா தாங்குமா? இல்லப்பா, ஓயா போன காலியாச்சு தாங்குமா?
இந்த ஆட்டாரத்தை விட்டா வேற என்ன தொழில் தெரியும் உனக்கு?
கேட்டா பாரு.
ஆமா, என் நரம்புக்கு எதனா ஒண்ணு, உன் நரம்பு ஒண்ணுக்கு
என்ன மச்சான்?
வர்ற மச்சான்,
எவனை மதிக்கிறான்?
எவனை மதிக்கிறீங்க?
கோபால.
ஏய்
என்ன வாய்?
வா அடி வா. நான் தானே அந்த கம்பெனில ஏமாந்தாங்க. அடி சிரிக்காதடா, சூத்து வாய்
இந்த ஆட்டாரத்தை விட்டா வேற இடம் தெரியும் உனக்கு?
டேய், இது எதுக்கு?
இது
இது சுத்த பேஸ்ட்,
கலை தேவியா?
சுத்த பேஸ்ட்.
ஆமா மச்சி,
யாரு யார் யாரு
வேஸ்ட் தான். நைட்ல நைட்ல ஆடுறத பகல்ல ஆடுறான்.
எங்கடா தூங்க வரும்? பகலாச்சா நல்லா தான் இருக்கும்.
வீட்டு பக்கமே போறது.
இந்த ஆட்டாரத்தை விட்டா வேற என்ன தெரியும் உனக்கு?
டேய், என்ன தொழில் தெரியும்?
என்ன தெரியும்?
என் சிசிய பிள்ளை கேளு. என் சிசிய கேளுடா.
யாரா
நின்னுங்கிறான் பாரு, சேனல் உங்களை நின்னுங்கிறான் பாரு. கேளு அவனை.
நானா
சித்தியனா?
வேற என்ன?
உள்ள பூச்சிக்கெல்லாம் கொழுகு முளைக்கணும். நான் எப்படா பார்த்தேன். நீ எனக்கு குரு.
வேற என்னடா?
வாத்தியார கைய கட்டுற மாடே. வாத்தியார் பேசுகிறார், வாத்தியார் பேசுகிறார் பாரு. ஐயா பேசலாங்களா?
அட பயப்படாத பேசு, நான் இருக்கிறேன், பயப்படாத.
நீ இருக்கிறதுனால தப்பா பயமா.
அந்த உலகாக போற
ஐயா சிரிக்காதடா பாடு. வாத்தியார் பேசுகிறார், பைத்தியக்காரன் மாதிரி சிரிச்சு கிடக்குறேன். ஐயா ஐயா பேசலாங்களா?
நல்லா என் பெருமை தூக்கி சொல்லு.
உன்னோட தூக்கிடுறேன். ஞாபகம் இருக்குதுங்களா?
என்னது
ஒரு வருஷத்துக்கு முன்னாடி
என்னது? ஏய், எனக்கே மறந்துருச்சு.
மறந்துடும்.
வேன் பின்னாடியே ஓடியாந்தியே, நான் கூட கூத்துக்கிட்டு
அட யாருன்னா கேட்டாங்களா? யாருன்னா கேட்டாங்களா?
எவனோ நாங்க நல்லவன் நினைச்சு கம்பெனில சேர்க்கிறோமோ அவன் தாண்டா முதல்ல எங்களை அடிப்பான்.
கேட்கிறோமோ
பூண்டு விற்கிறவனும் சம்சா விற்கிறவனுங்களும் பாப்புகான் விற்கிறவனுங்களும் இவனுங்கெல்லாம் கம்பெனில சேர்த்துட்டு நாங்க படுற பாடுக்குது பாரு. ஐயா வந்த வாசி பஸ் ஸ்டாண்ட்ல நாவ பழம் வித்துங்க. அந்த போனா போதுன்னு கம்பெனில சேர்த்தா எங்க சூத்துல நார உரிக்கிறாங்க. ஐயாவுக்கு என்ன வேலை?
என்ன பண்ணப்பா?
ஒரு குரு நினைக்கிற கையில தாட்டி வச்சுங்கிறான்.
ஐயோ இந்த செவடியா பையனா உன்னால தான் எனக்கு வந்து
என்ன பெரிய பெரிய அதிகாரியா?
ஐயா கட்டுறா அவரு என்னங்கிறாரு பாரு.
அப்படியே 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 இல்ல கால அகலமா ஆ ஆ
ரொம்ப நேரம் நிக்க முடியாது ஐயா, சூத்துல கட்டி.
என்னடா நெருப்பு மேல செட்டி போட்டு வந்துக்கிறான்?
இப்ப பேசுறா. கலைதேவி நாடக மன்றத்துக்கு வரத்துக்கு முன்னாடி அதான்ப்பா எங்க வேலை பார்த்துருந்தீங்க?
நல்லா நல்லா தூக்கி சொல்லு. தூக்கு. எனக்கே மறந்துடுச்சு.
மறந்துரும்
செய்யும் தொழிலே தெய்வம்டா.
ஏ ஒன்றரை வருஷமா கண் முழிச்சு நான் ஆடிங்க, மறந்துடுச்சு.
மறந்துரும்பா மறந்துரும்.
டியூப் லைட்லாம் உடைப்பியாம,
அது எப்பயோ வச்சுது.
ஒண்ணு ஒண்ணு சாப்பிடுவாங்க, சப்பாத்தி புல்லு மேல படுப்பியாம, மறந்துட்டியா?
அது ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்ன
இப்ப முக்கியம் அம்மா வாங்காலம்மா என் தாய கோபாலம்.
மறந்துடுச்சு.
பம்ப கம்பெனில சிலம்பு ஆடுறவனா நோனி
ஐயா
அவ போறதுக்காடி அது போனி.
உண்மைதாங்க. பம்ப கம்பல சிலம்பாடின சிலம்பாடின உண்மைதான்.
ஆடிந்த உண்மைதான்.
இவன மாதிரி மென்டல் மாதிரிலாம் ஆட மாட்டேங்க.
யார் மட்டுல?
இவன் தான் சத்தியமா நாங்க நல்லா ஆடுவோங்க.
யார் மட்டுல? நீ மட்டுல?
நீங்க எப்படிங்க ஆடுவீங்க?
நான் நல்லா கையை தூக்கி ஆடுவோங்க.
நான் இப்படியே வச்சுக்கிறேன்னா
இவன் எப்படி ஆடுறான்?
அப்படி கூட வச்சில்ல, நம்ம கைனி மருந்து போட்டு வராங்க தெரியுமா?
கைனி மருந்து போற மாதிரி ஆடுறானா?
நான் மென்டலு கம்பெனியே மென்டல் கம்பெனி.
வேற என்ன
பதினஞ்சு மென்டலுங்களை சேர்த்துக்கணும். நாங்க படுற பாடுக்குது பாரு. ஐயா தான் மென்டல் நம்பர் ஒன்.
சாப்பிடலாம் சாப்பிடலாம்.
ஐயா எனக்கு அன்னதானம் போட்டுங்கிறாரு. இந்த மென்டலுக்கெல்லாம் செயலாளர் ஒருத்தர் ஆரம்பத்துல வந்து என்ன பார்க்கல பார்க்கல.
யாரு நான் பார்க்கலையே.
காற்றில் ஆடும் உன்னிடத்தில்
என்ன தொழில?
இதை விட்டா இந்த ஊரு தலைவரை பார்த்து,
இதை விட்டா இந்த அணிலாடி தலைவரை பார்த்து பார்த்து
இந்த ஊரு தலைவரை பார்த்து சாராய்களை வச்சு போச்சு போட.
பெய்ராஜா சாராய கடத்தல அம்மாவோட கள்ளக்குறிச்சியில கண்ணு குட்டி வாங்கினா பாரு உத.
ஆமா.
அதே போல காலை ஒச்சும் ஓயா கோணக்காடி பக்கத்துல போறாங்க.
ஏய் அதை நான் பாத்துக்கிறேன்.
என்ன வேலை?
நீ ஆட்டாத, என் கூட வந்துரு.
எனக்கு வேலை உன்னோடு இதை விட வருமானம் தருவது தொழில்.
அருமையான தொழில், நல்ல வருமானம். என்ன தொழில்?
என்ன தொழில்?
எங்க சாராய கிட்ட, நான் சாராய கடை பக்கத்துல,
சாராய கடை
பக்கத்துல
உனக்கு சாக்கடை கடை பக்கத்துல கூட வந்து
நம்முஞ்ச பார்த்தா நல்ல வேலை.
அருமையான வேலை.
என்ன வேலை?
என்ன வேலை? எங்க விற்கிற வேலை.
விற்கிற வேலை.
ஆனா முத்து நக்கிற வேலை,
என்னது?
ஐயாவுக்கு என்ன வேலை?
நக்கிற வேலை.
வளைய விரிச்சு போட்டா மாட்டுறத மாட்டோம், எதுவும் கிடைக்கலனா ஆடா எதுவும் கிடைக்கலனா உம்மால
நக்கு நக்கு.
அடிக்க மாட்டேன், அவனை கொடுத்தல போ.
என் தங்கம் வாடா, என் சேட்டு இங்க வாடா, தேவடியா மோகன். அப்ப அப்ப கிளு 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 கிளு.
சும்மா சும்மா அடிக்காதா, சப்ப வர மாதிரி வர மாதிரி
தட்டியத்தா குத்துக்கறி நாலு எலும்பு தராதியா ஓத்தா உங்க அம்மா.
ஐ மாட்டு குச்சி.
என்னடா கால தாமது கேட்டா வந்து பார்த்து அட்டம் பார்த்தல் அட்டம் பார்த்தல்.
நாங்க ஒரு விகட கவி ஐயா, சிரித்து வாழ வேண்டும். ஆனா நீ சிரிக்காதீங்க ஐயா.
சூத்து வாயில ஏற்கனவே.
எட்ட போடா நீ மென்டல் எட்ட போடு உன்னை அதிக மாட்டேன் எப்பவும் இல்லாமல் அண்ணன் அழைச்சிருக்கின்றார். காலை செலவில் அண்ணனை பார்க்க வேண்டும்.
ஆலோசனை
என்ன உரைத்தவனடா?
சொன்னதுதான் சொன்னீங்க. யானை வரும் பின்னே முன்னே தம்பி வருகிறார்.
யோசனை வரும். ஏ தம்பி சுந்தீரா, என்னடா குரல் ஒரு மாதிரியா இருக்கா?
அண்ணா வரும்போது ஐஸ் வாங்கி சாப்பிட்டுட்டேனா? அட சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்.
அண்ணனுக்கு ஆசையாக ஓடி வந்து ஒரு முத்தம் தருவாயா?
அட ஒரு முத்தம் என்ன, ஓராயிரம் முத்தம் தரேன்.
தம்பி.
அட தப்பா நினைக்காதீங்க, என் பேரு சின்ன தம்பி. தம்பி தம்பின்னு கூப்பிடுவா, என்னதான் கூப்பிடு.
என் தம்பி அடுத்து கொண்டு வாடா போடா. தம்பி வருகிறார். வீராதி வீரன், சூராதி சூரன், சூரர்க்கெல்லாம் தெரியும். பாத்தியா, தம்பிக்கு வேற ஆபரேஷன் பண்ணிட்டாங்க. அவர் வேகமாக நடக்க முடியாது. கையில் விட்டுடு.
என்னடா பையில நடந்த
அஞ்சு கிலோ அரிசி ஆயிரம் ரூபாய்
யாருக்கு சொல்றாடா?
டேய், இதெல்லாம் எந்த காலத்துலடா?
அண்ணன் வரும்படி உத்தரவு.
இப்படி அண்ணன் தம்பி உமாத்தத்தை வணங்குறா, வாழ்த்துக்க வேண்டாம்.
வாடா வாடா வாடா.
அடா, அடே, கூத்து.
திருவடி சரணம். அடடா,
வாழ்க வாழ்க.
சரணம்.
அண்ணா
ஆதார ஆதார ஆதார
சரணம் அண்ணா.
அண்ணா
உடைய அண்ணன் தம்பி, ஆறு தம்பி, ஒரே தம்பி, ஒப்பற்ற தம்பி உபச்சந்திர படுகிறேன்.
வாழ்க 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 தம்பி உபச்சந்திரா, நீ கூடிய சீக்கிரத்தில்
செத்து விடுவான்.
வாந்தி வாந்தி தூக்கி போவோம். நல்ல வார்த்தையே வராதா?
அட நண்பர்களை சேர்த்து விடுவாய்.
என் தம்பி இறந்து விட்டால் என் நிலைமை என்ன ஆகும்?
நீ செத்துப்போ. ஐயா
அடா என்றும் இல்லாமல் உடைய அன்பு தம்பி அழுது காரணம் என்னவோ?
காரணம் இருக்கிறது தம்பி.
என்ன?
அட வாடா என் தம்பியே, வளர்குல திலகமே வாடா என் தம்பியே, வளர்குல திலகமே வாடா என் தம்பியே. கோடான கோடி பேர்கள் கூடிய வந்துட்டாலும்,
பலே பலே பலே.
கோடான கோடி பேர்கள் கூடிய வந்துட்ட வீடோ உனக்கு வாடா என் தம்பி.
யாரு?
நான் ஒரு ஆர்வம் கோளாறு
ஏன் தலைமையில இத்தனை அகலம்
ஒண்ணு ஒண்ணு
முரண்டா
தொலைச்சு விடும், தொலைச்சு.
காலை இறங்கி தேடிங்க.
ஏய் அண்ணா சொல்லுங்கண்ணா,
காரணம் இருக்கிறது. அதற்காகத்தான் உன்னை அழைத்து வந்திருக்கிறேன்.
சொல்லுங்கண்ணா.
நமது தாயாதி அத்தனை பேரை கொண்டு கொடுத்தவர்கள்
ஆ
அந்த தேவர்கள்
தேவர்களை பழிவாங்க பெற்றுதான் உன்னை அழைத்திருக்கிறேன். நம்ம தாயாதிகார் வீர மகேந்திர நாட்டை ஆண்டு வந்த
உண்மை.
சிங்கமுகன், தாருகன், மாதவன் நமது அத்தையாச்சமக்கு அத்தனை பேர்களும் கொண்டு விட்டார்.
அத்தனை பேரும் முக்கன் முக்கன் படைத்த பரமனிடம் வர பெற்றார்கள்.
வரங்களை பெற்றார்கள். இந்த மண்ணில் வாழ்ந்தார்களா?
வாழ்ந்ததா சரித்திரமே கிடையாது.
அது மட்டுமல்ல,
சிவபெருமான் இடத்தில் வரத்தை பெற்றவர்கள் முருகன் கொடுத்த
ஆமாடா,
தாய் கொடுத்த சக்தி வேளா தேவர்களை அழைத்து விட்டார்கள்.
சக்தி வேணா
சூர சம்மாரம் முடிந்து உன் தாயாதிகள் எல்லாம் அடைந்திருக்கிறார்கள்.
ஆனால் நாம் இருவரும் யாரிடத்தில் வரங்களை பெற்றிருக்கிறோம்?
ஆனா ஏய், நாங்கள் இருவரும் யாரோட வரப்பட்ட தெரியுமா?
எப்பேற்பட்ட வரம்
படைக்கும் தொழிலை செய்யக்கூடிய அந்த பிரம்மதேவனோடு பெற்றிருக்கின்றோம்.
எப்படிப்பட்டவர்
பிரம்ம தேவனிடத்திலே வரங்களை பெற்றிருக்கிறீர்கள்.
எப்படிப்பட்டவர் தெரியுமா?
உண்மைதானடா?
எப்பேற்பட்ட வரம்?
எனது உயிர் யாரிடம் இருக்கிறது? என் தம்பியின் நகை கண்கள் இருக்கிறது.
இந்த தம்பியோட நகைச்சங்களில், தம்பியோட
அண்ணன் உயிர்,
தம்பி நகை கண்கள்,
நகைச்சங்களில்,
தம்பியின் உயிர்,
எனது நகை கண்கள் இருக்கிறது.
நகைச்சங்களில் எங்கள் இருவருக்கும் விரோதம் வந்தா
இருவருக்கும் சபா.
ஏய்,
தந்தா ஆபத்து.
அடாடாடாடாடாடாடா.
நாங்கள் எப்பொழுதுமே இணை புரியாமல் தான் வாழப் போகிறோம்.
சந்தோஷம் இருக்க வேண்டும்,
ஐயா, வரத்தை பெற்ற நீங்கள் புறத்தை
சந்தோஷமாக தான் வாழப் போகிறோம்.
பெற வேண்டும்.
பெற்றிருக்கிறீர்கள். இப்பொழுதே.
எங்க வித்யா?
புறப்படு.